ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ஹாப்பியாக இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கிரீன் லைவ் எப்படி போகிறதுன்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக மட்டும் இல்லை, புதுசாக யூடியூப் வந்திருக்கிற வாட்ச் அவர் இல்லாத எல்லாருக்குமே நல்லா யூஸ் ஆகும். கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொபைல் எடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப் ஓப்பன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ப்ளஸ் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அது ஓகே பண்ணுங்கள். Plus button. Next நம்மளோட ஃபேஸ் வரும், அது நான் மறைச்சி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கொடுங்க. பப்ளிக்கில் வச்சுக்கோங்க. இங்கே வந்து உங்களுடைய டைட்டில் கொடுங்க. நான் மருத்துவ குறிப்புன்னு கொடுத்துருக்கேன், முருங்கைக்கீரை. உங்களுக்கு என்ன இஷ்டமோ அதை கொடுத்துக்கோங்க. பப்ளிக்கில் வச்சுக்கோங்க. மேலே தம்ப்நெயில் நீங்கள் என்ன ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களோ அது கொடுங்க. அப்படி நான் ரெடி பண்ணாதனால தான் நான் என்னோடய ஃபோட்டோவே கொடுத்துருக்கேன். சும்மா உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்கோர் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் காஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுக்கும்போது it's not made for kids இருக்குது, அதை ஆன் பண்ணிக்கோங்க. கோ it கொடுங்க. இது டச் பண்ணி கீழே என்டர் ஸ்க்ரீன் இருக்குல்ல, அதை ஆன் பண்ணுங்கள். ஸ்டார்ட் கொடுங்க. இப்போ வந்து லைவ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மேலே வந்து நான் கேமராவும் மைக்கும் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ஆஃப் பண்ணணுன்னா ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபோட்டோஸ் கொடுங்க. ஃபோட்டோஸ் கொடுத்துட்டு இது வந்து கேலரியில் வந்து உங்களோட ஃபோட்டோஸ் வந்து ஆட் ஆகிருக்கும். நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தா அதையே ஓகே பண்ணிக்கோங்க. நான் வந்து முருங்கைக்கீரைன்னு கொடுத்துருக்கிறதுனால அந்த ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிட்டு மேலே கோயிட் கொடுத்தீங்கன்னா லைவ் ஆன் ஆகிடுச்சு. இது லைவ் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் யோசித்து வச்சுக்கோங்க. எல்லா நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ஆஃபில் இருக்கணும். நோட்டிஃபிகேஷன் ஆனில் இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த மெசேஜ் வந்தாலும், கூகுள்லேருந்து மெசேஜ் வந்தாலும் எல்லாமே ஸ்க்ரீனில் காட்டும். அது உங்களுக்கு சேஃப்டி கிடையாது. எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாச்சும் ஃபோன் வந்தாலும் கூட இந்த ஸ்க்ரீனில் காட்டும். உங்கள் கூட யார் லைவில் இருக்காங்களோ எல்லாருக்குமே அந்த உங்களுக்கு வந்திருக்கிற மெசேஜ் அவங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். அதனால் நீங்கள் சேஃபாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கேமரா ஆன் பண்ணிங்கன்னா அது சின்னது பெருசு பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. அது டச் பண்ணும்போது உங்களுக்கு மேலே வியூவர்ஸ் காட்டும், லைக்ஸ் காட்டும். கமெண்ட் வந்து இதில் காமிக்காது. நீங்கள் வேறு ஃபோன் வச்சு அதில் தான் பார்த்துக்கணும். பாருங்கள், இதில் கமெண்ட் காமிக்காது. நீங்கள் பேசணுன்னா வேறு ஒருத்தர் ஃபோன்லேருந்து பார்த்து பேசிக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஃபோன் வேணும் இதுக்காக. மேலே பாருங்கள், ஒரு வியூஸ் காமிக்குது எனக்கு. ஒரு வியூஸு லைக் ரெண்டும் காமிக்கும். உங்களுக்கு புரிஞ்சுதா? புரியலைன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
லைவ் முடிக்கணும்னா மேலே இன்ட்டு பட்டன் இருக்கு இல்லையா, இன்ட்டு அதை டச் பண்ணிங்கன்னா லைவ் முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்ட்டு டச் பண்ணி லைவ் முடிக்க போகிறேன். இப்போ வந்து லைவ் முடிஞ்சிச்சு. ஓகே, பாய். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.